Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தி ஒரு மையப்புள்ளி இருக்கும். அதுதான் வந்து நடக்கக்கூடிய காரிய சக்திக்கான ஒரு மிகப்பெரிய புள்ளி. வார்த்தைக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் மிக மிக முக்கியமான ஒன்று தான் அது. அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் அதிர்ஷ்டம். ராசிகள் எப்படி போடுறோம், இது எல்லாருமே போடக்கூடிய அதிர்ஷ்டக்கல். அதுதான் அதிர்ஷ்டத்தை தரும் மிகப்பெரிய பொக்கிஷமாக அந்த இடம் அமையும், அதிர்ஷ்டகரமாக அமையும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிர்ஷ்டகரம் அதுதான் வந்து முழுமையான, எவ்வளோ பேசினாலும் கடைசியில் ஒரே ஒரு பாயிண்ட் தான் அதிர்ஷ்டம். இது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. சங்கு வளையல் பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சங்கு வளையல் அணியலாமா, இது வந்து எப்பப்பெல்லாம் அணியலாம், யாரெல்லாம் அணியலாம், இது வந்து அணியிறதுக்கு சரிதானா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சரிதான். நம்ம முன்னோர்கள் முதல் பல ஆண்டு காலமாக சங்கு வளையல் அணிவது வந்து வழக்கமாக தான் இருந்திருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான தருணங்களில், மிகப்பெரிய விசேஷ காலங்களில் எப்போதுமே வந்து அணிகிறது. இது ஒரு ஃபேஷனாக இன்றைக்கி இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். மீண்டும் இது ஃபேஷனாகாவது வந்திருக்கே அப்படிங்கிறது தான். சங்குக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு சக்தி இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சக்தி பண வரவையும் அதிகப்படுத்தும். இப்போ பண வரவு பண வரவு அப்படின்னு சொல்கிறீங்களே, ஆறா பெருக்கம். நீங்கள் வந்து மணிக்கட்டில் போடுறீங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா சங்கை வெட்டி வெட்டி பெரிய பெரிய விஷயங்களை போட்டிருக்காங்க. அந்த காலத்துலலாம் காட்டுவாசிகள் அப்படின்னு சொல்லக்கூடுவாங்க. காட்டுவாசிகள் நீங்கள் வந்து ரொம்ப டீப்பாக போயிட வேணாம். காட்டில் வாசிப்பதால் காட்டுவாசிகள், புரியுதுங்களா? ஸோ அப்போது அவங்களே பார்த்திங்கன்னா அந்த சங்கு வளையல் நிறையா போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து வெள்ளையாகவும் இருக்கும், கருப்பாகவும் இருக்கும். கருப்பு சாயம் பூசியிருப்பாங்க. ஆனால் அத்தனையுமே சங்கு வளையல் தான். ஏன்னா சங்கு சிப்பிகள் அந்த இடத்துல நிறையா கிடச்சிருக்கு. சிப்பியோடைய டிசைனில் எல்லோரும் போட்டிருப்பாங்க. அப்போ ஆரிக்குலர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் அக்குபஞ்சராகவே அங்கே வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது மருத்துவமாகவும் மகத்துவமாகவும் சங்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு உயர் இடத்துல இருக்குது. சங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் ஊட்டியிருக்காங்க, பால் சங்கில் பால் ஊட்டியிருக்காங்க, சங்கில் அபிஷேகம் பண்ணியிருக்காங்க, சம்பு சங்கை வச்சு வந்து நல்ல ஒரு பூஜைகள் பண்ணியிருக்காங்க. ஐஸ்வர்ய பூஜைக்கெலாம் வந்து நூற்றி எட்டு சங்கு வலம்புரி சங்கு வச்சு பண்ணும்பொழுது தான் என்ன சொல்லி வேண்டாங்களோ அது நடந்தே தீரும். அப்போது தீரும் என்பது தீர்மானம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்தி ஒரு மையப்புள்ளி இருக்கும். அதுதான் வந்து நடக்கக்கூடிய காரியசக்திக்கான ஒரு மிகப்பெரிய புள்ளி. அந்த சங்கு வளையல் அது தூண்டும். மணிக்கட்டில் ஏன் நம்மளுடைய ராசி கயிர்களையும் கலர் கல்லுகளையும் கட்டுறோம்? சும்மாலாம் இல்லை. சக்தியை பெருக்குவதற்கு அந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்குது. அந்த புள்ளி எப்போதுமே இயக்கிக்கிட்டே இருக்கும், ஒரு சக்திகள் உருவாக்கி கொண்டே இருக்கும். அதனால தான். ஸோ அப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய வாட்சாக இருக்கட்டும், கையில் கட்டக்கூடிய காப்புகள் வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் இருக்கும். நம்ம வந்து துளசி காப்பு போடுவாங்க அந்த காலத்தில். அதேமாதிரி பார்த்திங்கன்னா காப்பு நிறையா இருக்கும். அதில் சங்கு காப்பு என்பது முதன்மையாக மிக உன்னதமாக உயரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அப்போது ஒரு பெண்கள் அடிக்கிறாங்க, ஆண்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி மோதிரமாக போட்டிருக்கிறாங்க. அதேமாதிரி அந்த காலத்தில் செயினாகவே சின்ன சின்ன செயின்ஸ் மாதிரி நிறையா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போல்லாம். ஏன்னா சங்கு அன்றைக்கி வேல்யூ தெரியல, இன்றைக்கி அதோட மகத்துவம் புரிகிறது. சங்கில் நிறைய செய்கிறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஐடல்ஸ் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வைக்கக்கூடிய யூஸ் பண்ணுற விபூதி பிளேட்ஸ் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு சங்கு இருக்குது, அந்த சங்கு சின்ன ஒரு பிளேட் மாதிரி வச்சுருக்காங்க. அது ரொம்ப விசேஷமாக இருக்குது. நம்மளுடைய கட்டை விரலை வச்சு அதை தேய்க்கிறாங்க. அப்படியே மணி எப்படி உருட்டுறாங்களோ சங்கில், வெறும் சங்கு சங்கில் நீங்கள் கையை வச்சு ரைட் ஹேண்டை வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இந்த மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிங்கன்னா த தேய்ச்சாலே ஒரு சக்தி உருவாகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேருந்து வரக்கூடிய ஆறா சக்தி அதை உடச்சி தான் செய்யணும் கிடையாது. சங்கிலே செய்யலாம், சங்கு வளையலில் செய்யலாம், மோதிரம் போட்டு அப்படியே தேய்க்கிறாங்க. தேய்க்க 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 அதுலேருந்து ஒரு வரக்கூடிய ஒரு சக்தி, ஒரு சூடு, அது மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்குது. அதான் நமக்கு நம்மளுடைய வெப்பத்திலேயே அது உருவாக்கிட்டே இருக்கும் அந்த சக்தி வளையம். கழுத்துலேயே இருக்கும் இந்த கழுத்து வளையம். அப்போது இடுப்பில் பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயங்களில் பார்த்திங்கன்னா சின்ன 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 ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு குறிக்கிறது. நம்மளுடைய இல்லறத்திலிருந்து எல்லா வகையான பலத்தையும் தரக்கூடிய சக்தி இந்த இடுப்பில் போகிறது, அரணை கையில் கட்டக்கூடிய சக்திகள். அப்போ எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, ஓ இது வந்து ஏதோ ஒரு பல்லில் செஞ்சுருக்காங்க, ஏதோ டிசைனாக பண்ணியிருக்காங்க. இல்லை, அனைத்தும் சங்கு. இந்த சங்கு அழகான ஒரு வரிக்கு, சங்கிலே கொடி அமைத்தேன் சரமுல்லை பாய் விரித்தேன் என் குடும்பம் நன்றாக இருந்தது. அப்போ சந்ததிகளுக்கு அப்போ சங்கில் வந்து குடிலே அமைச்சிருக்காங்க. அப்போனா பாருங்கள், குடியில் மேலே இருக்கிற பிளேட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா தேய்ச்சி தேய்ச்சி சங்கில் பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி வார்த்தைக்கு மட்டுமல்ல வாழ்க்கைக்கும் மிக மிக முக்கியமான ஒன்று தான் சங்கு. அதுதான் அழகாக இன்றைக்கி ஸ்லைஸ் பண்ணி பல டிசைன்களை வந்துட்டு, அதனால் வளையல் அணியலாம், தவறே கிடையாது. யார் யாரெல்லாம் அணியலாம், அத்தனை பேருமே அணியலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா கர்ப்ப காலத்தில் பெண்கள் இருக்காங்க பார்த்திங்களா, அந்த சங்கு வளையலை கரெக்டாக வயிற்றில் வச்சுட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அந்த குழந்தை ஆரோக்கியம் அவ்வளோ நல்லா இருக்குமா. சங்கே வைப்பாங்க அந்த காலத்தில். சங்கு இருக்குது பார்த்திங்களா, சங்கை முழு சங்கையும் வயிற்றில் இப்படி வைப்பாங்க கர்ப்ப காலத்தில். ஒரு ஆறு ஏழு மாதம் நடுவில் மிட் டைமில் வருது பார்த்திங்களா, அதோட சத்தம் இந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஓசையை மட்டும் கிடையாது, பிரெயின் வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்கை நம்ம திருப்பி படுக்கும் பொழுது நம்ம ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் வைக்கிறதுனால அந்த உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைக்கு அவ்வளோ பெரிய ஞான வளர்ச்சி இருக்கும். அப்போது பாருங்கள் எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அதுமாரி வளையலாகவும் வைக்கலாம், சங்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வைக்கலாம். சங்கு சமத்துவத்தை தருவது மட்டுமல்ல, அங்கே அமுதத்தையும் தரும், அமிர்த சக்தியையும் தரும். அதனால தான் வளையலாக போடுறாங்க. அதனால் ஏன் போடுறாங்க மொதல் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ விஷயம் இருக்குது. சங்குத்தூள் இன்றைக்கி மிகப்பெரிய மெடிசனாக போயிட்டுருக்கு. சங்கோடைய பவுடர் இன்றைக்கி எக்ஸ்போர்ட் ஆகி போய்கிட்டே இருக்குது, யாருக்குமே தெரியறதில்ல. ஸோ சங்கில் நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி வைக்கிறோம், அரிசி வைக்கிறோம், காசு வைக்கிறோம். இது மகத்துவம். மருத்துவம் தங்களை இப்போ இழைச்சி கொடுக்கக்கூடிய சில மருந்துகள் தீராத வியாதிகள் தீருகிறது. அப்போ உடம்போடு கிடக்கும் பொழுது அதுதான் சக்தி.
ஆறா அப்படிங்கிறது வந்து பெருங்கிக்கிட்டே இருக்குமா. அப்போது நம்ம எதை நினைக்கிறோமோ அதை நோக்கி கொடுக்கக்கூடிய தடைகளை உடைக்கக்கூடிய சக்தி இந்த சங்கு வளையலுக்கு உண்டு. அதனால தான் பெண்களுக்கும் கொடுக்குறாங்க, ஆண்களும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து தடையை உடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இந்த சங்கு வளையல் அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் அதிர்ஷ்டம். ராசிகள் எப்படி போடுறோம், இது எல்லாருமே போடக்கூடிய அதிர்ஷ்டக்கல். அதுதான் எத்தனை ஆண்டு காலம் கழித்து அந்த சங்கு உருவாகுது. அதில் இருக்கிற சக்தி கடலுக்குள்ளேயே கிடக்குது, உப்புலேயே கிடக்குது, எல்லா கிரகங்களும் சக்தியும் உள்வாங்கி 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 அதீத சக்தியாக தான் ஒரு சங்கு இருக்கும். அந்த சங்குக்கு தான் ஒரு இனிமையான ஒரு சக்தி என்னன்னா வெற்றி, ராசி, நம்மளுடைய ஆயுள் விருத்தியை. சங்குக்கு எப்படி அவ்வளோ பெரிய நாட்கள் வா உயிர் வாழக்கூடிய சக்தி இருக்கோ அத்தனைக்கும் நீ வந்து பொருந்தமாகும் இந்த சங்கு வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறதுக்கும் சங்கு வளையலாக போடும் பொழுது. இப்படி இப்போ ராசிக்கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ராசிக்காரங்க தான் போடலான்னு இருக்கலாம். ஆனால் சங்கு அப்படி கிடையாது. எந்த ராசிக்கால் வேணாலும் போடலாம், எந்த மதத்தினரும் போடலாம், யார் வேணாலும் போடலாம், சிறுவர் முதல் பெரியவர் வரை. இதான் சங்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். அதனால தான் சங்கு ஊதும் பொழுது அதுக்குரிய நாதம் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம். அந்த இயற்கையோடு சேரும் பொழுது அதிர்ஷ்டத்தை தரும், மிகப்பெரிய பொக்கிஷமாக அந்த இடம் அமையும், அதிர்ஷ்டகரமாக அமையும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிர்ஷ்டகரம் அதுதான் வந்து முழுமையான, எவ்வளோ பேசினாலும் கடைசியில் ஒரே ஒரு பாயிண்ட் தான் அதிர்ஷ்டம். இது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால் இது வந்து சங்கு வளையல் யார் வேணாலும் போடலாம். இதுக்கு வந்து எந்த விதமான ரூல்ஸ் கிடையாது. இது வந்து தோஷ நிவர்த்தி எதுவுமே கிடையாது. இந்த அற்புதம் வாய்ந்த வளையல் ஒரு ஷேப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் பயந்துட வேண்டாம். ஷேப்பாக இருக்காமல் இருக்கிறதும் நல்ல விஷயந்தான். ஐயோ இது வந்து கண்ணாமண்ணான்னு இருக்குது, இது வந்து ஷேப்பாக இல்லைன்னா யோசிக்காதீங்க. சங்கு எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி தான் கட் பண்ணுவாங்க. இப்படி சங்கு வளையல் அணிவது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். நல்லதாக பார்த்து ஒரிஜினலாக பார்த்து, இது ஷேப்பாக இல்லை அப்படிலாம் நினைக்காதீங்க. ஷேப்லெஸ்ஸும் உங்களுக்கு வந்து நல்ல விஷயந்தான். ஆக நல்ல ஒரு சங்கு வளையலை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் அதிர்ஷ்டகரமாக கண்டிப்பாக கொடுக்கும். இப்படி சங்கு வளையல் வந்து மகத்துவத்தை வாய்ந்திருந்தாலும் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக்ஸ் இருக்குது, அதையும் பார்த்து வாங்குங்க. நல்ல சங்கு அதிர்ஷ்டத்தை தரும், ஒரிஜினல் சங்கு அதிர்ஷ்டத்தை தரும். நல்ல சங்காக பார்த்து வாங்கிக்கோங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயந்தான் சங்கு வளையல். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.